game changer மண்ணாங்கட்டியாவது ஒட்டுமொத்தமாக சங்கரை காலி பண்ண அக்கட தேசம் அப்படின்னு ஒரு செய்தி வெளியாக இருந்தது. என்னடா சங்கருக்கு வந்த சோதனை அப்படின்னு அந்த செய்தியை படித்து பார்க்கும்போது தான் தெரிஞ்சுது, அதற்கு முக்கிய காரணம் நம்ம கமலையா தான் அப்படின்னு. அந்த செய்தியில் என்ன போட்டிருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துடலாம். இந்தியன் டூ படத்தோட ரிசல்ட் சங்கர் மீது இருந்த ஒரு நம்பிக்கையை தலைக்குப்புற கவிழ்த்திருக்கிறது என்று தான் சொல்ல வேண்டும். இது நாள் வரை சங்கரை இந்திய சினிமாவின் பிரம்மாண்டம் என்று மிக பெருமையாக பேசி வந்த நிலையில் இந்த ஒரு படம் அத்தனை பெருமையையும் ஒரே அடியாக சாய்த்து விட்டது. சங்கர் கரியரில் வசூலில் மண்ணை கவ்விய திரைப்படமாக இந்தியன் டூ திரைப்படம் அமைந்ததாக சொல்லப்படுகிறது. அவருடைய படங்களை பொறுத்த வரைக்கும் விமர்சன ரீதியாக பார்ப்பதை விட வசூலில் மிகப்பெரிய சாதனையை தான் இதுவரை சங்கர் படங்கள் செய்து வந்தன. ஆனால் இந்தியன் டூ படத்தை பொறுத்தவரையில் வசூலில் பெரும் ஏமாற்றத்தை இதுவரை சந்தித்திருக்கின்றன. இதுவரை சங்கர் படத்தை யாரிடமும் போட்டு காட்டவில்லையாம். அவருடைய ஒரு பழக்கமும் இதுதான் என சொல்லப்படுகிறது. தன் படத்தை ரிலீஸுக்கு முன்பு யாரிடமும் இதுவரை போட்டு காட்டியதே இல்லையாம். இது மட்டுமல்லாமல் படத்தில் இருக்கும் பெரிய குறையாக பார்க்கப்பட்டது படத்தின் நீளம். அதையும் எடிட்டில் கட் செய்ய மாட்டேன் என்றும் பிடிவாதம் செய்திருக்கிறார். அதன் பிறகு ரசிகர்கள் பார்த்து படத்தின் நீளத்தை குறையுங்கள் என்று சொன்ன பிறகே படத்தின் நீளத்தை குறைக்க சம்மதம் தெரிவித்தாராம் சங்கர். அதிலும் ஒரு இருபது நிமிட காட்சியை குறைத்தால் ஓரளவு படம் தேரும் என்று கூறிய நிலையில் பதினோரு நிமிடங்கள் மட்டுமே கட் செய்திருக்கிறாராம் சங்கர். இதில் எந்த ஒரு பெரிய மாற்றமும் நிகழ்ந்து விடாது என்றும் விமர்சனங்கள் எழுந்து வருகின்றன. இது ஒரு பக்கம் இருக்க, ஆந்திராவில் ராம் சரணை காலி செய்ய காத்திருக்கும் தமிழ் இயக்குனர் என பத்திரிகைகளில் செய்தி வந்து கொண்டே இருக்கிறது. அதற்கான காரணம் இந்தியன் டூ திரைப்படத்தின் ரிசல்ட் தான். ஒரே நேரத்தில் இந்தியன் டூ மற்றும் ராம் சரணை வைத்து game changer ஆகிய இரு படங்களை எடுத்து வந்த நிலையில் game changer படத்தின் மீது பெரிய எதிர்பார்ப்பு இருந்து வந்தது. ஆனால் இந்தியன் டூ ரிலீஸ் ஆன பிறகு ஆந்திராவில் ராம் சரணின் ரசிகர்களும் பெரும் கலக்கத்தில் இருப்பதாக செய்திகள் வெளியாகி வருகிறது. அந்த படத்தை தயாரிப்பது தில்ராஜு. அதனால் கண்டிப்பாக படம் ரிலீஸ் ஆவதற்கு முன் game changer படத்தை தில்ராஜு போட்டு காட்டும்படி சொல்லுவார் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. படத்தை டிசம்பர் இருபதாம் தேதி ரிலீஸ் செய்யலாம் என்று தில்ராஜு சொன்ன நிலையில் அதற்கு சங்கர் சம்மதிக்கவே இல்லையாம். நான் சொல்லாமல் ரிலீஸ் தேதியை அறிவிக்க வேண்டாம் என்றும் கேட்டுக்கொண்டாராம். ஆனால் இந்தியன் டூ படத்தின் ரிசல்ட்டுக்கு பிறகு சங்கரின் பேச்சு அங்கு எடுபடாது என்பதைப் போல ஒரு செய்தி வந்து கொண்டிருக்கிறது. ஆக மொத்தம் இந்தியன் டூ திரைப்படம் சங்கரின் ஒட்டுமொத்த புகழையும் உடைத்து விட்டதாகவே தெரிகிறது. இவ்வாறு அந்த பத்திரிகையில் செய்தி வெளியிட்டிருந்தாங்க. மொத்தத்தில் நம்ம கமலையா வந்து சங்கரையே, அதாவது இந்தியாவின் பிரம்மாண்ட இயக்குனர் என்று கொண்டாடப்பட்ட சங்கரையே இந்த அளவுக்கு இந்த நிலைமைக்கு தள்ளியிருக்காரு. இதற்கு முன்னதாகவும் நிறைய தயாரிப்பாளர்கள் இது போல தான் புலம்பி தவிச்சிட்ருக்காங்க. இப்போது சங்கரும் புலம்பி தவிக்க ஆரம்பிச்சிருக்காரு. லைக்கா நிறுவனத்துக்கும் இது ஒரு மிகப்பெரிய ஐடியா தான் அமையும். லைக்கா நிறுவனத்தை காப்பாற்றுறதுக்கு அடுத்ததாக சூப்பர் ஸ்டாருடைய வேட்டையன் படம் வருது. அதன் பிறகு அஜித் அவர்களுடைய விடாமுயற்சி படமும் வருது. ஸோ இந்த படங்கள் தான் லைக்கா நிறுவனத்தை காப்பாற்றும் அப்படின்னு நெட்டிசன்கள் நிறைய பேர் பேசிக்கிறாங்க.